சொல்றாங்க.
ஆமா, காலையில எந்திரிச்ச உடனே பொட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு புட்டாம அடிச்சுக்கிட்டு வரிசை கட்டி போவாங்க.
ஆ. ஆமா.
பள்ளிக்கூடத்துக்கு புள்ள குட்டி போகும் பாரு, அது மாதிரி மொத்தமா தான் போவாங்க வரிசையா.
ஆமா ஆமா. ஆஹா.
போய் எல்லாரும் போய் ஒரு குளத்துல இறங்கிடுவாங்க.
சரி.
ஊர்ல ஒரு கிளவிய பைப்படியில விட்டாலே ஊர் நாறிடும்.
ஆமா ஆமா.
மொத்த கிளவிலையும் கொண்டு போய் குளத்துல இறக்கிற வேண்டியது.
ம்.
இறக்கி விட்ட உடனே கையில ஒரு குச்சி ஒண்ணு கொடுத்துருவாங்க.
எதுக்கு?
அதை அளந்து ஓடுறது.
ஆத்தாடி.
இதோட உனக்கு அங்கிட்டு, இதோட எனக்கு இங்கிட்டுன்னு அளந்துருவாங்க.
ஆஹா. இங்கிட்டு. ஆமா ஆமா.
அளந்து ஓட்டு சதுரமா வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆஹா.
வெட்டுனா வெட்டு, அறுத்து குமிச்சு விடுவா.
ஐயய்ய, என்ன அப்படி சொல்ற?
ஏன் கேக்குற? அப்படியே முழங்கால ஆழத்துக்கு வெட்டி கூட நிறைய மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில கொண்டு போய் அவ கொட்டிட்டு வர்றதுக்குள்ள நாக்கு தள்ளிரும்.
ஆ. ம். ஐயோ பாவம்.
நொட்டுனாங்க ஓ முகரையில.
ஆ. என்னய்யா அப்படி சொல்ற?
அவங்க சும்மா புல்லுக்கு வலிக்காம லேசா சேவி பண்ணி விட்டு எலி பறிச்சது மாதிரி லேசா சுரண்டி வச்சுட்டு அவங்க பார்த்த வேலைக்கு ரொம்ப அசைதுல கொண்டு போன சோத்தை நல்லா புழக்க தின்னு விட்டு கூடையை தலைக்கு வச்சு தூங்கிடுவாங்க.
ஆ. சரி. ம்ஹும். தூங்கிட்டு.
அது ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்.
ஆஹா.
சோத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு.